அரகண்டநல்லூரில் தடை செய்யப்பட்ட பாதிப்புகள் மூட்டை மூட்டையாக பறிமுதல். விழுப்புரம் எஸ்பி தனிப்படை போலீசார் அதிரடி. விழுப்புரம் டிசம்பர். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பாதிப்புகள், நச்சுப் பொருட்கள் மூட்டை மூட்டையாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தகவலின் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான எஸ்பி தனிப்படை போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது சட்டவிரோதமாக சேமிக்கப்பட்டிருந்த பெரிய அளவிலான பாதிப்புகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் தொடர்புடையவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சட்டவிரோத பொருட்களை விற்பனை செய்து பொதுமக்களின் உடல் நலத்துக்கு ஆபத்து ஏற்படுத்துவோருக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் we. Jaishankar Tamil Nadu today மக்கள் தொடர்பு அதிகாரி.